Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஓடுபாதையில் விமானத்தின் அவசரகால கதவை திறந்த பயணியால் பரபரப்பு. இந்திய மாணவர்களின் எழுபத்தி நான்கு சதவீத விண்ணப்பங்கள் நிராகரிப்பு. கனடா கடும் கட்டுப்பாடு. ரோமில் இடிந்து வீழ்ந்த பதிமூன்றாம் நூற்றாண்டு கோபுரம். பதினொரு மணி நேரம் இடிபாடுகளில் சிக்கிய தொழிலாளி. உக்ரைனில் உறுதியாக முன்னேறும் ரஷ்ய படைகள். பறிபோகும் முக்கிய நிலப்பரப்புகள். ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இராணுவத்தின் மூத்த வழக்கறிஞர் கைது. அணு ஆயுத சோதனை விவகாரம். ட்ரம்ப் கருத்துக்கு பாகிஸ்தான் விளக்கம். அமெரிக்காவின் முன்னாள் துணை ஜனாதிபதி டிக் செனி மறைவு. மேயர் தேர்தலில் ஜோஹ்ரான் மம்தானி வென்றால் நியூயார்க் நகரத்துக்கான நிதியை நிறுத்துவேன். அதிபர் ட்ரம்ப் மிரட்டல். இனி விரிவான செய்திகள். கனடாவில் குடியேற்றம் தொடர்பாக பல்வேறு கட்டுப்பாடுகளை அந்த நாட்டு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. இதில் சர்வதேச மாணவர்களுக்கு வழங்கப்படும் விசா எண்ணிக்கையை அதிரடியாக குறைத்திருக்கிறது. இந்த நிலையில் தற்காலிகமாக குடியேறுபவர்களின் எண்ணிக்கையை குறைக்கவும் மாணவர் விசாக்கள் தொடர்பான மோசடிகளை குறைக்கவும் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக சர்வதேச மாணவர்களுக்கான அனுமதியை கனடா அரசு குறைத்திருக்கிறது. கனடாவின் உயர்கல்வி நிலையங்களில் படிக்க அனுமதி கோரிய இந்திய மாணவர்களின் விண்ணப்பங்களில் சுமார் எழுபத்தி நான்கு சதவீதம் நிராகரிக்கப்பட்டுள்ளன. ரோமில் ஏற்பட்ட கோபுர கட்டிட விபத்தில் சிக்கி தொழிலாளி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். மத்திய ரோமின் கோலியத்தின் அருகே அமைந்துள்ள TorreDeiConti என்ற பதிமூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கோபுரம் இடிந்து வீழ்ந்திருக்கிறது. இதன் இடிபாடுகளில் தொழிலாளி ஒருவர் மாட்டிக்கொண்ட நிலையில் பதினொரு மணி நேர நீண்ட தொடர் மீட்பு முயற்சிகளுக்கு பிறகு மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றார். மீட்பு முயற்சிகளின் போது கட்டிடம் மேலும் இடிந்து விழும் அபாயம் இருந்ததால் மீட்பு பணியாளர்கள் அதனையும் கருத்தில் கொண்டு போராடியிருக்கின்றனர். இறுதியில் மீட்கப்பட்ட தொழிலாளி காயங்களால் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி தொழிலாளியின் துயரமான இறப்புக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட நபர் ஆக்தே ஸ்ட்ரோய்சி என்ற அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் அவரது குடும்பத்தினருக்கும் சக ஊழியர்களுக்கும் உறுதுணையாக இருப்பதாகவும் பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியாக பதவி வகித்தவர் டிக் செனி. இவர் அமெரிக்காவின் நாற்பத்தி ஆறாவது துணை ஜனாதிபதி ஆவார். குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த இவர் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஜார்ஜ் புஷ் அதிபராக பதவி வகித்த காலத்தில் துணை அதிபராக இருந்திருக்கின்றார். வெள்ளை மாளிகையின் தலைமை தளபதி உட்பட பல்வேறு பொறுப்புகளை வகித்திருக்கின்றார். இந்த நிலையில் நிமோனியா மற்றும் இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த டிக் செனி நேற்று காலமானதாக அவரது குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கின்றனர்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது நாடு அணு ஆயுத சோதனை நடத்தும் என்று சமீபத்தில் குறிப்பிட்டார். இதற்கிடையில் ட்ரம்ப் கூறும்போது ரஷ்யாவும் சீனாவும் அணு ஆயுத சோதனைகளில் ஈடுபடுகின்றன என்று தெரிவித்திருந்தார். இதுகுறித்து அவர்கள் பேச மாட்டார்கள். ஆனால் நாங்கள் அப்படியல்ல, மற்றவர்களும் அணு ஆயுத சோதனைகளை நடத்தி வருகிறார்கள். வடகொரியாவும் பாகிஸ்தானும் அணு ஆயுத சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றன என்று ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கு பாகிஸ்தான் விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக பாகிஸ்தான் மூத்த அதிகாரி ஒருவர் கூறியதாவது: பாகிஸ்தான் முதலில் அணு ஆயுத சோதனைகளை நடத்தவில்லை. தற்போது முதலில் அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் தொடங்கும் நாடாக பாகிஸ்தான் இருக்காது. நாங்கள் முதலில் அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் தொடங்க மாட்டோம் என்று குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் அணு ஆயுத சோதனை தொடர்பாக ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கு சீனாவும் மறுப்பு தெரிவித்துள்ளது. சீனா ஒரு பொறுப்பான அணு ஆயுத நாடாகும். அணு ஆயுதங்களை முதலில் பயன்படுத்த மாட்டோம் என்ற கொள்கையில் சீனா உறுதியாக உள்ளது என்றும் சீனா தெரிவித்திருக்கிறது. இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியிலிருந்து நேற்று மாலை மராட்டியத்தின் மும்பைக்கு ஆகாசா விமானம் புறப்படவிருந்த விமானத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயணிகள் அமர்ந்திருந்தனர். விமானம் ஓடுபாதை அருகே சென்று கொண்டிருந்த போது விமானத்தில் இருந்த பயணி இருக்கை அருகே இருந்த அவசரகால கதவை திறந்திருக்கின்றார். இதுகுறித்து அறிந்த விமானி உடனடியாக விமானத்தை ஓடுதளத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். மேலும் இதுகுறித்து உடனடியாக விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்திருக்கின்றார். தகவல் அறிந்து விரைந்து சென்ற விமான நிலைய அதிகாரிகள் விமானத்தின் அவசரகால கதவை திறக்க முயன்ற பயணியிடம் விசாரணை மேற்கொண்டிருக்கின்றனர். அப்போது அந்த பயணி ஜனூபூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சுஜித் என்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் அவர் தவறுதலாக அவசரகால கதவை திறந்தது தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு மணி நேர தாமதத்திற்கு பின்னர் விமானம் மும்பை புறப்பட்டிருக்கிறது. விமானத்தின் அவசரகால கதவை பயணி திறக்க முயன்ற சம்பவம் விமான நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் மேயர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் ஜனநாயக கட்சியின் சார்பில் உகண்டாவில் பிறந்து நியூயார்க்கில் வளர்ந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஜொஹ்ரான் மம்தானியும் குடியரசுக் கட்சியின் சார்பில் கர்டிஸ் ஸ்லீவாவும் போட்டியிடுகிறார்கள். அமெரிக்காவில் முன்கூட்டியே ஓட்டளிக்கும் நடைமுறை இருக்கிறது. இதையடுத்து கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து ஓட்டுப்பதிவு தொடங்கி நடந்து வருகிறது. ஜொஹ்ரான் மம்தானி அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் கொள்கைகளையும் ட்ரம்பையும் கடுமையாக விமர்சித்து வருகிறார். அதேபோல் மம்தானியை ட்ரம்பும் கடுமையாக விமர்சித்து வருகிறார். இந்த நிலையில் ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் கூறியிருப்பதாவது: நியூயார்க் நகர மேயர் தேர்தலில் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் ஜொஹ்ரான் மம்தானி வெற்றி பெற்றால் அந்த நகரத்துக்கு குறைந்தபட்ச நிதியை தவிர மீதமுள்ள நிதியை நான் நிறுத்தி வைப்பேன். ஏனென்றால் ஒரு கம்யூனிஸ்ட் தலைமையில் இருந்தால் இந்த சிறந்த நகரம் மோசமாகிவிடும்.
அந்த நகரத்தால் வெற்றி பெறவோ அல்லது உயிர் வாழவோ முடியாது. மம்தானி வெற்றி பெற்றால் நியூயார்க் நகரம் பொருளாதார சமூக பேரழிவை சந்திக்கும். ஒரு அதிபராக கெட்டது நடந்த பிறகு அங்கு நல்ல பணத்தை அனுப்ப நான் விரும்பவில்லை. ஏனென்றால் தேசத்தை நடத்துவது எனது கடமையாகும். மம்தானி திறமையானவர் இல்லை. உலகின் மிகப்பெரிய நகரத்தின் மேயராக அவரை கொண்டு வர முடியாது. நாம் இதையும் நினைவில் கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனில் ரஷ்ய படையினர் கடந்த அக்டோபர் மாதம் உறுதியான முன்னேற்றத்தை கண்டதாக அமெரிக்காவின் போர் ஆய்வு அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்து அந்த அமைப்பின் ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, டோனெஸ்க் பிராந்தியத்தின் தெற்கு பகுதியில் கடந்த அக்டோபர் மாதம் ரஷ்ய இராணுவம் தனது முழு கவனத்தை செலுத்தி தாக்குதல் நடத்தியதால் அந்த மாதம் அது உக்ரைனில் ஸ்திரமான முன்னேற்றத்தை கண்டிருக்கிறது. நான்கு ஆண்டுகளுக்கு மேலான போரில் மிக தீவிரமான சண்டை நடந்த பிராந்தியம் அதுவாகும். இந்த பிராந்தியத்தின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த போக்ரோவ்ஸ்க் நகரை தக்க வைக்க உக்ரைன் போராடி வரும் நிலையில் அங்கு ரஷ்யா ஸ்திரமாக முன்னேறி வருவது குறிப்பிடத்தக்க விடயமாகும். கடந்த ஆகஸ்டில் உக்ரைனிடமிருந்து ரஷ்யா நானூற்றி அறுபத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் நிலப்பகுதியை கைப்பற்றியது. இந்த வேகம் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சராசரி மாதாந்திர முன்னேற்றத்துடன் ஒத்துப்போகின்றது. அதிகபட்சமாக ரஷ்ய இராணுவம் ஜூலையில் அறுநூத்தி முப்பத்தி நான்கு சதுர கிலோமீட்டர் உக்ரைன் நிலப்பரப்பை கைப்பற்றியது என்று அந்த ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது டோனெஸ்க் பிராந்தியத்தின் எண்பத்தி ஒரு சதவீத பகுதியை ரஷ்யா கைப்பற்றியுள்ளது. ஒட்டுமொத்தமாக உக்ரைனில் பத்தொன்பது புள்ளி இரண்டு சதவீத நிலப்பரப்பை ரஷ்யா கட்டுப்படுத்துகிறதாக அறிக்கை தெரிவிக்கின்றது. இதில் இரண்டாயிரத்தி பதினான்கில் இணைத்துக் கொள்ளப்பட்ட கிரீமியா தீபகற்பமும் அடங்குகின்றது. பலஸ்தீன கைதி ஒருவர் மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இராணுவம் நடத்திய வன்முறை வீடியோ கசிந்ததால் இஸ்ரேல் இராணுவத்தின் மூத்த வழக்கறிஞர் மேஜர் ஜெனரல் இபாத் தோமர் எருசல்மி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தெற்கு இஸ்ரேலின் எஸ்டி டீமன் இராணுவ தளத்தின் சிறையில் பாலஸ்தீன கைதி ஒருவரை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் தாக்கி பாலியல் வன்கொடுமை செய்யும் வீடியோ கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதில் தாக்குதலுக்கு ஆளான அப்பாவி பலஸ்தீனர் கடுமையான காயங்கள் மற்றும் எலும்பு முறிவுகளினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் பிணை கைதிகள் பரிமாற்றத்தின் மூலம் அவர் காசாவுக்கு திரும்பியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் பதினோரு இராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் மூலம் ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அவர்கள் மீதான வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் என ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் வலதுசாரி அமைப்பினர் தொடர்ந்து வலியுறுத்தி போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சிறையிலிருந்து வீடியோ கசிந்தது தொடர்பாக கடந்த வாரம் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் அதிகாரிகள் குற்ற விசாரணையை தொடங்கியிருக்கின்றனர். இந்த விசாரணை நடைபெற்ற போது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இராணுவத்தின் மூத்த வழக்கறிஞர் மேஜர் ஜெனரல் இபாத் தோமர் எருசல்மி விடுமுறையில் சென்றிருக்கின்றார்.
மேலும் அவர் மீண்டும் பணிக்கு திரும்ப அனுமதிக்கப்பட மாட்டார் என இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் தெரிவித்திருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து உடனடியாக தனது பதவியை ராஜினாமா செய்த மேஜர் ஜெனரல் இபா தூமர் எருசல்மி சிறையிலிருந்து வீடியோ கசிந்த சம்பவத்துக்கு தான் முழுவதுமாக பொறுப்பேற்பதாக அவரது ராஜினாமா கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். இத்துடன் கடந்த நவம்பர் இரண்டாம் தேதி ஜெனரல் இபாத் மாயமானதாக உள்நாட்டு ஊடகங்களில் செய்திகள் பரவியிருந்தன. பின்னர் பல மணி நேரம் நடைபெற்ற தேடுதல் வேட்டையின் மூலம் அவர் கண்டுபிடிக்கப்பட்டு ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது.